silukkasilukka வராளே ஏ முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. ஆத்தா silukkasilukka வராளே ஏ முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே ஏ முத்தாரம்மா பம்பரம்மா சுத்தி வராளே. ஆத்தா மஞ்சள் அழகியம்மா மைய கண்ணு காரியம்மா. ஆத்தா மஞ்சள் அழகியம்மா மைய கண்ணு காரியம்மா. ஆடல் அழகியம்மா அண்ணன் நட காரியம்மா. சோதி அழகியம்மா சோதி அழகியம்மா சுந்தர வடிவழகி சிலுக்க ஆத்தா சிலுக்க முத்தாரம்மா silukkasilukka வராளே ஏ முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே ஏ முத்தாரம்மா பம்பரம்மா சுத்தி வராளே. ஆத்தா கூந்தல் அழகியம்மா குணத்திலையும் கெட்டிக்காரி. ஆத்தா கூந்தல் அழகியம்மா குணத்திலையும் கெட்டிக்காரி. கண்டாங்கி சேலக்காரி கருகமணி பாசிக்காரி. கொக்கு முழுக்கு காரி கொக்கு முழுக்கு காரி குணமுடைய காளியவ சிலுக்க ஆத்தா சிலுக்க முத்தா silukkasilukka silukka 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 வராளே ஏன் முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே ஏன் முத்தாரம்மா பம்பரம்மா சுத்தி வராளே. ஆத்தா நெற்றி கண்ணு பத்தினியே நேரமாச்சு வந்திடமா. ஆத்தா நெற்றி கண் பத்தினியே நேரமாச்சு வந்திடமா. சோதி அழகியம்மா சோதி அழகியம்மா சுந்தர வடிவழகி சிலுக்க ஆத்தா சிலுக்க முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே ஏன் முத்தாரம்மா பம்பரம்மா சுத்தி வராளே. ஆத்தா ஒத்தருவா பொட்டுக்காரி ஒய்யார கொலவக்காரி. ஆத்தா ஒத்தருவா பொட்டுக்காரி ஒய்யார குலவக்காரி. ஓடாடி வந்திடுவா ஓடாடி வந்திடுவா உள்ளமெல்லாம் நிறைஞ்சிருப்பா சிலுக்க ஆத்தா சிலுக்க மோட silukkasilukka silukka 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 வராளே என் முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே என் முத்தாரம்மா பம்பரம்மா சுத்தி வராளே. ஆத்தா மாசி மறுவழகி மஞ்ச சிலை அழகி. ஆத்தா மாசி மறுவழகி மஞ்ச சிலை அழகி. பட்டு புடவை கறி பட்டு புடவை கறி பௌர்ணமி பூசக்காரி சிலுக்க ஆத்தா சிலுக்க முருட silukkasilukka silukka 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 வராளே ஏன் முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே என் முத்தாரம்மா பம்பரம்மா சுத்தி வராளே. எங்கும் நல்லா கொட்டியிருப்பா ஏகாந்த காளியம்மா.
ஆத்தா எங்கோ நல்லா குட்டியிருப்பா ஏகாந்த காளியம்மா. தொட்டாலும் கை மணக்கும், தொட்டாலும் கை மணக்கும், தொட்டா இடம் பூ மணக்கும். சிலுக்க ஆத்தா சிலுக்க போடு silukkasilukka வராளே. ஏ முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே. ஏ முத்தாரம்மா பம்பாரம்மா சுத்தி வராளே. ஆத்தா தாய் போல காத்திருப்பா தாயான முத்தாரம்மா. எங்கிருந்து அழைத்தாலும் எங்கிருந்து அழைத்தாலும் எங்க குரலு கேட்டு வருவா. சிலுக்க ஆத்தா சிலுக்க முத்தாடு silukkasilukka வராளே. ஏ முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே. ஏ முத்தாரம்மா பம்பாரம்மா சுத்தி வராளே. ஆத்தா தேடி நல்லா வரம் கொடுப்பா பெருமானின் தங்கையம்மா. ஆத்தா தேடி நல்லா வரம் கொடுப்பா பெருமானின் தங்கையம்மா. தொட்டாலும் கைமட பறந்து பறந்து வராளே. ஏ முத்தாரம்மா பம்பாரம்மா சுத்தி வராளே. ஆத்தா silukkasilukka வராளே. ஏ முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து.